நமது தோட்டத்திலிருந்து முற்றிலும் இயற்கையான முறையில் வளர்க்கப்பட்ட நாட்டு ஆமணக்குச் செடியிலிருந்து ஆமணக்கு விதைகள் பெறப்படுகிறது.
ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு சாயங்காலத்துலேருந்து வெடிகால் வரைக்கும் ஊற வச்சிருந்துங்க. அடுத்த நாள் வந்து அதை வேவிச்சு காய போடுவோங்க. ஒரு மூணு நாள் காயணும். மூணு நாள் காய்ஞ்ச கடைசியில் அதை இடித்து பொடி மாதிரி பண்ணி
பாரம்பரிய முறையில் ஆமணக்கு விதையானது உரலில் இட்டு நன்றாக இடித்து நீரில் கொதிக்க வைக்கப்படுகிறது. எண்ணெயானது விதையிலிருந்து பிரிந்து நீரின் மேல் மிதக்க ஆரம்பிக்கும்.
அந்த மிதங்கி வர்ற எண்ணெய் எடுத்துட்டு மறுபடியும் தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலக்கணும்னா எண்ணெய் நல்லா முதங்கி வரும். அதை எடுத்து காய்ச்சணும், மறுபடியும் காய்ச்சணும்.
நீரின் மேல் மிதக்கும் எண்ணெயை நீரிலிருந்து பக்குவமாக பிரித்து விளக்கெண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது. இம்முறையில் முழுமையாக எண்ணெயை பிரித்தெடுக்க ஐந்து முதல் ஆறு மணி நேரம் வரை தேவைப்படும். இந்த முறையில் உற்பத்தி செய்யப்படும் எண்ணெயில் இயற்கையாகவே ஆமணக்கு விதையில் உள்ள அனைத்து சத்துக்களும் மணமும் சுவையும் முழுமையாக கிடைக்கும். எண்ணெய் பதத்திற்கு வந்துவிட்டதா என்பதை அறிய ஒரு துளி எடுத்து தணலில் விட்டு தணல் எரிவதில் அறியலாம். புதிதாக பிறந்த குழந்தையின் கண்களில் இடும் அளவிற்கு சுத்தமானதாகும். இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட எண்ணெய் அடர்த்தியாக இருப்பதால் குறைந்த அளவில் எண்ணெயை உபயோகப்படுத்தினால் போதும். ஒரு வருடம் வரை எண்ணெய் கெட்டுப்போகாமல் இருக்கும்.
Paarambari Organics வழங்கும் அமேஸ் லைஃப், குரும்பபாளையம், கோயம்புத்தூர்.